ஸ்ரீ sankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்ப்போம். இன்னைக்கு நமக்கு கிரகநிலைகள் எதுவுமே மாறலை. பட் சித்திரை மாதத்தினுடைய இரண்டாவது நாள் நமக்கு அண்ட் ஒரு வீக்கோட பிகினிங் மண்டே. ஸோ இன்றைக்கி மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னா, நான் நேற்றுக்கே அட்வைஸ் பண்ணேன். சூரியன் நமக்கு குருவோட சேர்ந்துருக்கிறாரு. ஸோ இது நாள் வரைக்கும் உங்கள் பாஸோட சண்டை இல்லைன்னா அவர் நம்ம சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே இல்லை, நான் ரிசைன் பண்ணிடலான் இருக்கேன், இப்படி பல விஷயங்கள் நம்ம மனசில் ஒரு போராட்டத்தோடு இருக்கும் இல்லையா? இன்றைக்கி அந்த சினாரியோ எல்லாம் மாறும். அதனால் நீங்கள் என்ன உங்களுக்கு மனசில் தோணுதோ அதை போய் நேரடியாக பேசுங்க. அது உங்கள் கொலீக்ஸாக இருக்கலாம், உங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். சரி, பேசலாம் முடியாது, நான் அவங்க யூஎஸில், அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாலலாம் இருக்காங்க, மெயில் தான் போடணுன்னா அதை கூட இன்றைக்கி நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி உங்கள் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பேச வேண்டிய விஷயங்கள் என்னவோ அதை பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு சூப்பராக சக்ஸஸ் ஆகும். இன்றைய நாளில் பெண்களுக்கு ரொம்ப ஒரு உயர்ந்த நாள்னு சொல்லலாம். ஸோ சம்டைம்ஸ் நமக்கு அம்மா வீட்டில் இருந்தெல்லாம் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரலாம், ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப நமக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பெரிய விஷயங்கள் நடந்தால் தான் சந்தோஷங்கிறது கிடையாது. நம்ம ஒரு பீச்சில் போய் உட்காந்து ஒரு குச்சி மிட்டாய் குச்சி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டா கூட அதுவே நமக்கு ஏதோ அந்த நாள் நமக்கு ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டோம், இல்லை ஒரு ஹாப்பினஸோட ஒரு எல்லையில் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மேஷராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவு, சந்தோஷம், எடுத்த காரியத்தில் வெற்றி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்றைக்கி சரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம், இல்லை நான் இன்றைக்கி ஹாலிடேஸ் பசங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகலாம், எனக்கு ஒரு மன சாந்தி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போங்க சாயங்காலத்தில். அண்ட் போகும்பொழுதே ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் ஈவினிங்ஸ் அவங்க அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா பால் வாங்கி கொடுங்க, இல்லை கையில் நெய் எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலுக்கு கோவில் உள்ள விளக்கெரியும் இல்லையா, அந்த விளக்குக்கான நெய்யை கொடுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ குடும்பஸ்தானம் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த புதனும் ராகுவும் இன்னும் சேர்ந்து இந்த மீனத்திலேயே உட்காந்துட்டு நகர மாட்டேங்கிறாங்க. புதன் கொஞ்சம் நகர்ந்தால் பரவாயில்ல, அதில் ரிஷபத்துக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா குடும்பக்காரக்கன் புதன் ராகுவோட இருக்கிறாரு. அண்ட் மிதுன ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் பெனிஃபிட் ஆவாங்க. சில புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு இன்றைக்கி உங்களை அந்த நட்பு நமக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுப்பதாகவே இருக்கும். ஸோ இந்த நாள் அந்த மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த குரோதி வருடம் பிறந்தது, நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நாளாக இருக்கும். உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது வரும்பொழுது ஒரு புதிய நட்பு நமக்கு கிடைக்கும். அந்த நட்பு நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். ரிஷபராசி நேயர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது இன்றைய நாளுக்கான பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மிதுன ராசியிலே இருக்கிறதுனால சில மன கிளேசங்கள் இருக்கலாம். ஸோ தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறச்சு கொஞ்சம் மன கிளேசங்கள் இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமை சந்திரனுக்கு உண்டான ஒரு நாள். ராசிநாதன் புதன் வேற ராகுவோட இருக்காரா? ஸோ ஒரு குழப்பங்கள் இருக்கலாம், இல்லை முடிவு எடுக்கிறதுக்கான தடுமாற்றங்கள் இருக்கலாம். இதெல்லாம் எனக்கு நிம்மதியாக இருக்கணும், இந்த குழப்பத்திற்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கிறவங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு சாயங்காலம் தீபம் ஏற்றின பிறகு இன்றைய நாளில் இரவு நேரத்தில் நீங்கள் சிந்தித்து செயல்படலாம். பகல் நேரத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் இல்லை வீடு சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு குழப்பங்கள் வருவதற்கு ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் நமக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கப்புறம் அது சரியாயிடும். ஸோ சம்டைம்ஸ் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது அப்படின்னாலே டென்ஷனும் நமக்கு பில்டப் ஆகிற ஒரு பிரச்சனைகளும் மனசில் இருக்கும். இன்றைக்கி முகூர்த்த நாள் வேறு. ஸோ இந்த மிதுன ராசி நேயர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணுறதோ அதுவே உங்களுக்கு பெரிய ஆனந்தத்தை தரும். ஸோ இந்த கன்ஃபியூஷன் இந்த மாதிரியான ஒரு இது நமக்கு டிராஃபிக்கில் இருக்கும்போது கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகிறீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணி போங்க. இந்த இப்போ இருக்கக்கூடிய டிராஃபிக் கன்ஜெஷன் நம்ம வண்டியில் ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு அதுவும் இந்த டென்ஷன் நிறையாவே இருக்கும். இந்த நாளில் திங்கட்கிழமை சிவபெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு மன குறைகள் இருக்கலாம், இல்லை தூக்கமின்மை இருக்கலாம், அலைச்சல் இருக்கலாம், இந்த கடன் தொல்லைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காரணமாக கூட இருக்கும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாய், குடும்பக்காரக்கன் சூரியன் வந்து நமக்கு குருவோடு சேர்ந்து கடகராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் சில குழப்பங்கள் இருக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு மேஜர் டெசிஷன் எடுக்கணும், இல்லை எனக்கு முக்கியமான ஒருத்தரை பார்த்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசணும்னா இன்றைக்கி பகல் நேரத்திற்கு பிறகு அதை பிளான் பண்ணுறது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நவகிரக வழிபாடு சிறந்தது. அரிசி தானம் செய்யலாம் ஆலயங்களுக்கு. சிம்மராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். பட் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்றைய நாளில் ராசிநாதன் சூரியன் குரு பகவானுடன் 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சிம்மராசி நேயர்களுக்கு சில வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். மன நிறைவும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த சுப முகூர்த்த நாளான இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். கடன் தீருவது இல்லை கடன் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள் தீருவதுங்கும்போது இன்றைய நாள் அதற்கான இரட்டிப்பு சந்தோஷத்தை பெறலாம். இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அரிசி தானம் செய்வதும் நல்லது. நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் தீரும். மனதளவில் ஒரு நல்ல தைரியம் வரக்கூடிய நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கலாம் வேலை விஷயத்தில். பட் இருந்தாலும் இன்னைக்கு பல வகையான சில குழப்பங்கள் தீர்வதற்கான ஒரு நாளாக அமைகிறது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு மாறி நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. பெருமாளுக்கு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் இன்னைக்கு துளசி மாலை அர்ச்சனையும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மறைமுக எதிரிகள்னு சொல்லுவோம்ல, நமக்கு யாருன்னே தெரியாது. ஆனாலும் சில விஷயங்கள் வந்து நமக்கு எப்பவும் பிரச்சனைகளே இருக்கும். என்ன எங்கே தப்பு பண்ணுறோன்னே தெரியலையே, நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அந்த மாதிரியான எதிரிகளின் தொல்லைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு பெரிய மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து அவங்களுக்கு மாறக்கூடும். இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய பதவி உயர்வு அல்லது இடமாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நவகிரக வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஸோ இந்த திங்கக்கிழமை உங்களுக்கு சில மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இல்லை வேதனைகள் இதெல்லாம் வந்து இருக்கலாம். குடும்பத்தில் யாராவது ஒருத்தரோட நமக்கு சகோதர சகோதரிகள் சண்டைகள் இதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம அதுவும் ரொம்ப எமோஷ்னல் பாண்டிங் இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய நமக்கு ஒரு இதுவாக இருக்கும் இல்லையா? ஸோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த மனநிலை மாறி இன்றைய நாளில் ஒரு பெரிய மாலை நேரத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்ப சந்தோஷம், நமக்கான ஒரு சந்தோஷங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். இஷ்ட தெய்வ பிரார்த்தனை சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சில கணவன் மனைவி விவகாரத்தில் குழப்பங்கள் இருக்கலாம், வாக்குவாதங்கள் எல்லாம் இருக்கலாம். ஏன்னா இந்த 8 கூடைய செவ்வாய் வந்து நமக்கு சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால தாயாரின் உடல் ஆரோக்கியம் மற்றும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் கன்ஃபியூஷன்ஸ், அதனால் ஏற்படக்கூடிய சண்டைகள், இந்த மாதிரியான சில கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நமக்கு குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு ட்ரீட்மெண்ட் போனவங்க ரொம்ப நாளாக அது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எல்லை தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. ஸோ மதுரை வீரன், கருப்பண்ணசாமி இந்த மாதிரி ஆலயங்கள் போகலாம். சப்தகன்னி வழிபாடுகளும் சிறந்தது.
மகர ராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைக்கி அந்த கேது பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்டது மற்றும் உங்களுக்கு முடிந்த வரையில் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை பார்க்கலாம். திருவோணம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். இன்றைக்கி நமக்கு ஏதாவது தொலைஞ்சு போன பொருள் வந்து கிடைக்கலாம். இல்லை நம்மளுடைய சில பேர்லாம் பைக்கு தொலைஞ்சு போயிருக்கும், சில பேருக்கு நகையெல்லாம் தொலைஞ்சு போயிருக்கும் இல்லையா? இந்த சூரியனினுடைய மாற்றமானது நமக்கு தொலைந்த பொருளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்றைக்கி கும்பராசி நேயர்களுக்கு மன அமைதியான நாளாக இருக்கும். இந்த திங்கட்கிழமை பல புது மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு நமக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பெற்றோர்களால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் புதிய மனிதர்களின் சந்திப்பு கடன் தொல்லைகள் தீரவும் வியாபார அபிவிருத்திக்கும் அது ரொம்பவும் உறுதுணையாகவே அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய திங்கட்கிழமை மாலை நேரத்தில் சந்திரனை வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் மீனராசி நேயர்களுக்கு குழப்பங்களை கொடுத்தாலும் கூட புதன் சுக்கிரன் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தமாக இருப்பதனால் தன லாபங்கள் ஏற்படும். 5 குடைய சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளால் மன நிம்மதியும் நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவும் அமைகிறது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அல்லது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் அல்லது வழக்குகள், விசாரணைகள் இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி.
மேஷ ராசியில் சனி கிரகம் நீச்சம் அடைவதால் என்ன மாதிரியான பலன்களை தரும்?
இப்போ மேஷராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நீச்சமாக இருப்பார். ஸோ ஒரு நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மேஷத்தில் வந்து சனி பகவான் நீச்சமாக இருக்கார் அப்படின்னா அப்படியே அதுக்கு டயக்னலி ஆப்போசிட் 7ஆம் இடத்துல அவர் வந்து உச்ச கிரகம் பெறுவார். ஸோ இது எல்லாமே டிஃபால்ட்டாக உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ மேஷத்தில் சனி பகவான் நீச்சமாக இருக்காருன்னா அது செவ்வாயினுடைய வீடு. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்த் வைஸ் வந்து இப்போ நீங்கள் மேஷ லக்னமாகவே இருக்கீங்க, லக்னத்தில் வந்து சனி நீச்சமாக இருக்குது அப்படின்னா எலும்பெல்லாம் வந்து கொஞ்சம் அவளுக்கு வீக்காக இருக்கும். ஸோ இப்போ லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலேயே சீக்கிரமே ஆர்த்ரைட்டிஸ் வர்றதோ இல்லை ருமாட்டிசம் வர்றதோ ருமைட்டட் ஆர்த்ரைட்டிஸ் வர்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு அந்த காரணங்கள் வந்து நிறையா இருக்கலாம். அண்டு ஜென்ஸுக்கு ஜென்ரலி அவங்க சித்திரை மாதம் பிறக்கிறாங்க, ஒரு சூரியன் சனி சேர்ந்து இருக்குது. ஸோ சூரியன் உச்சமாக இருக்கும், சனி நீச்சமாக இருக்கும். அது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமு. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்.
ஜென்ரலி இந்த கிரகம் இப்படி இருக்கும்பொழுது செவ்வாயும் அதுக்கான ஒரு பலத்தோடையோ இல்லை பலவீனத்தோடையோ இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்களுக்கு ரொம்ப they are very easily prone for heart problems. So heart வந்து பம்பிங் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை சீக்கிரமே அவங்களுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணலாம். ஸோ ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது சனிக்கு வந்து இப்போ நம்ம நாடி பிடிச்சி பார்க்குறோம் இல்லையா, அந்த நாடியில் வந்து வாதம் பித்தம் கபம்னு இருக்கும். இந்த வாத நாடி அப்படின்னு சொல்லக்கூடியது சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறது தான். ஸோ இந்த சனி நீச்சமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்புல வந்து வாதம் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் அதற்கு தகுந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் கரெக்டாக செட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு குறையும். அதனால் இந்த சனி வந்து மேஷத்தில் உங்களுக்கு நீச்சமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய அந்த ஹெல்த் வைஸு வாதம் சம்மந்தப்பட்ட ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது வந்து நமக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸில் அது நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் வீட்டில் சனி நீச்சமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தைரியமின்மை அப்படிங்கிறதும் கொஞ்சம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நமக்கு சரி கட்டுறதுக்கு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடலாம். அது ஒரு சிறந்த பரிகாரமாகும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.